Tiruvallur அருகே எரிபொருள் ஏற்றி வந்த சரக்கு ரயிலில் ஏற்பட்ட தீ எழுபது சதவிகிதம் அணைக்கப்பட்டுள்ளதாக தீயணைப்புத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை துறைமுகத்தில் இருந்து எரிபொருட்களை ஏற்றி வந்த சரக்கு ரயில் திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதனால் ரயிலில் இருந்த கண்டெய்னர்கள் வெடித்து சிதறியதால் தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. இந்த விபத்தால் திருவள்ளூர் நகரத்தின் பெரும் பகுதிகள் கரும் புகை மூட்டமாக காட்சியளித்தது. குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பு கருதி வெளியேற்றப்பட்டனர். சரக்கு ரயில் தடம் புரண்டதால் தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. தீ விபத்து காரணமாக சென்னை சென்ட்ரலில் இருந்து கர்நாடகா மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் ரயில்கள் நிறுத்தப்பட்டுள்ளதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதனிடையே அரக்கோணத்தில் இருந்து திருவள்ளூருக்கு இரண்டு தேசிய பேரிடர் மீட்புக் குழு விரைந்துள்ளது. ஆய்வாளர் கோபி தலைமையில் அறுபது பேர் கொண்ட இரண்டு குழுக்கள் விபத்துக்குள்ளான பகுதிக்கு விரைந்துள்ளனர். தீ விபத்து காரணமாக திருவள்ளூரில் காற்றின் தரக் குறியீடு மோசமடைந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி மிதமான அளவில் காற்றின் தரம் மோசமடைந்துள்ளது என்றும் எரிபொருள் பற்றி எரிவதால் காற்றின் நுண்துகள் பாதிப்பு அதிகரித்துள்ளதாகவும் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. திருவள்ளூரில் தீ பற்றி எரிந்த டீசல் டேங்கரால் சுமார் இருநூறு மீட்டர் அளவிற்கு தண்டவாளம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே டிராக்கில் உள்ள அனைத்து மின் கம்பங்களில் உள்ள மின்சார வயர்களும் சேதமடைந்துள்ளன. மின் கம்பிகளை சீரமைக்கும் பணியில் ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்ட திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், சரக்கு ரயிலின் பெட்டி தடம் புரண்டதே தீ விபத்திற்கு காரணம் என சந்தேகிக்கப்படுவதாக கூறினார். மேலும் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
டீசல் குட்ஸ் ட்ரெயின் வந்து எதிர்பாராத விதமாக தீப்பற்றி எரிஞ்சதுனால நம்ம வந்து இம்மிடியட்டா வந்து நம்மளுடைய காவல்துறை, நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆஃபீஸர் மற்றும் அனைத்து வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் நம்ம வந்து முடுக்கிவிடப்பட்டு இப்போ வந்து சீரமைப்பு பணியில மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தும் பக்கத்து இடங்கள்ல இருந்தும் நிறைய ஃபோம் வந்து ஒரு நான்கைந்து வெஹிக்கிள் வந்து இப்போ வந்து மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னும் வெஹிக்கிள்ஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கான நடவடிக்கை மேற்கொண்டுட்டு இருக்கு.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ காலையில ஒரு அஞ்சு இருபதுக்கு எல்லாம் தூங்கிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு சவுண்ட் கேட்டுச்சு. எல்லாம் எல்லாம் ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, தீ பிடிச்சிருச்சுன்னு நினைச்சு எல்லாம் கீழே இறங்கி வந்து பார்த்தோம். அப்போ இருட்டுல ஒண்ணுமே தெரியல. அப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னா ட்ரெயினுக்கு ஆப்போசிட்ல, அதாவது ட்ரெயின் வந்துட்டு இருந்த ஸ்டேஷனுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா கூட்ஸ் வண்டி தீ பிடிச்சிருச்சு. ரொம்பவே தீ ரொம்ப இது காட்டி இப்போதைக்கு அணை அணைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்க வேற பக்கம் பார்த்து போயிட்டு இருக்கோம். ரொம்பவுமே சிரமம் தான். ரயில்வே துறைக்கு ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும்.